ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நாம் பார்க்குறது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஓமலூர் பகுதி பூரா பார்த்தேங்க. ஓமலூர் பகுதியில் நமக்கு நேரடி வியாபாரம், ஒரு மீடியேட்டர் கூட குறுக்க இல்லை. இடத்து ஓனரு உங்களுக்கு டைரெக்டாக நான் பார்த்துட்டு வந்திருக்கேன். ஒரு 3 சொத்து பார்த்துருக்கேன். ஓமலூர் பைபாஸில் இருந்து அப்படியே பாலம் ஏறி கீழே இறங்குனீங்கன்னா தாரமங்கலம் சங்ககிரி போகிற ரூட்லேயே, தாரமங்கலம் சங்ககிரி போகிற ரூட்லேயே பைபாஸ் ரோட்லேருந்து ரொம்ப பக்கம் பாருங்கள். அந்த பக்கம் பைபாஸ் ரோடெலாம் போட்டெல்லாம் விரிவாக்கம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இந்த பைபாஸ் ரோட்லேருந்து நடந்தே அந்த சொத்துக்கு போயிடலாம். வடக்கு விலை எவ்வளோ தெரியுங்களா? அதிசயம், 1800 ரூபா ஒரு சதுரடி. 2100 சதுரடி இருக்குது. டக்குன்னு வரவங்களுக்கு ஆடி மாத ஆஃபர், ஈஸி செலவு உங்களுக்கு டோட்டலாக ஃப்ரீ, டாக்குமெண்ட் செலவு உங்களுக்கு ஃப்ரீ. இந்த ஓமலூர் சரௌண்டிங்லாம் ஒரு சதுரடி பார்த்தீங்கன்னா 8000 10,000 வரைக்கும் போகுதுங்க. 1800 ரூபாய்க்கு பைபாஸை எட்டி பிடிக்கிற தூரத்தில் யாருக்கிட்டையும் சொத்து இல்லை, நம்மக்கிட்ட இருக்குது. ஒரு சொத்து மட்டும் இல்லை இந்த ஓமலூரில். 4 சொத்து நம்மகிட்ட இருக்குங்க. நல்லா புரிஞ்சுக்கிங்க. 4 சொத்துமே மார்க்கெட் ரேட்டை விட உங்களுக்கு கம்மி ரேஞ்சில் வாங்கி தரோம். என்ன காரணம் பார்த்தீங்கன்னா நமக்கு டைரக்ட் ஓனர் தெரியும். அதனால் இந்த ஓமலூர் சரௌண்டிங்கில் யாருக்கு சொத்து தேவையோ அவங்க கட்டாயம் கால் பண்ணுங்கள். வடக்கு திசையில் 2 சொத்து இருக்குது, தெற்கு திசையில் ஒரு சொத்து இருக்குது. சரிங்களா? அற்புதமான சொத்துங்க. பாருங்கள், இந்த 2 ரோடு பிரியுது பார்த்தீங்களா? அப்படியே ரைட்டு போனால் மேட்டூர் போகிற ரோடு, இந்த பக்கம் போனால் சங்ககிரி தாரமங்கலம் போகிற ரோடு. இந்த தாரமங்கலம் போகிற ரோட்லேயே 2 சொத்து இருக்குது. நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். காரணம் என்ன தெரியுங்களா? சொத்து நம்ம ஓனருது. இந்த பகுதியில் சொத்து வேணுங்கிறவங்க வாங்க, உட்காருங்க, பேசலாம். ஆனால் ரொம்ப பக்கம், ரொம்ப ரொம்ப பக்கம். உட்காருங்க, பேசலாம்.